Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் பருப்பே இல்லாமல் சாம்பாரா அப்படின்னு சொல்கிற மாதிரி பருப்பு இல்லாமல் ஒரு சாம்பார் தான் செய்ய போகிறோம். இது வந்து இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். ஈவன் ரைஸ் கூட வேணாலும் வச்சு சாப்பிடலாம். இனி ஸ்கூல் திறக்க போகுது இல்லைங்களா, லஞ்ச் பாக்ஸுக்கு வேணாலும் நீங்கள் கொடுத்து அனுப்பலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நான் உருளி வச்சுக்கிறேன். எண்ணெய் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடான பிறகு கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்திக்கலாம். எப்போவுமே கடுகு வந்து நல்லா பொரியணும், அப்போ தான் நல்லது. இப்போ கடுகு உளுந்தம்பருப்பு பொரிஞ்ச பிறகு ஒரு பல்லாரி வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்திட்டு, சாம்பார் அப்படின்னால சின்ன வெங்காயம் இல்லாமலா, அதனால் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்திட்டு 2 பச்சை மிளகாய் 2 காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கொஞ்சம் நல்லா எண்ணெயிலேயே வதங்கட்டும். இப்போது ஒரு பெரிய சைஸ் தக்காளி வந்து நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் இது கூடவே சேர்த்திக்கலாம். எப்பவும் போல் தக்காளி வதங்குறதுக்காக நம்ம உப்பு சேர்த்திக்கலாம். இந்த சாம்பாருக்கு தேவையான உப்பு சேர்த்திட்டு நான் தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம வந்து இந்த சாம்பாருக்கு தேவையான ஒரு முக்கியமான ஒரு பொருள் பொட்டுக்கடலை. அந்த பொட்டுக்கடலை வந்து ஒரு கைப்பிடி அளவு ஒரு சின்ன கப்பில் ஒரு கப்பு போட்டுக்கிற மிக்சர் ஜாரில் அதை நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தக்காளி வதங்கிட்டு இருக்கு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கேரட் வந்து பொடியாக கட் பண்ணி போட்டுருக்கிறேன், அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். தக்காளி வெங்காயம் கேரட் எல்லாமே நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். கேரட் வந்து ரொம்ப நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை, குட்டி குட்டியாக தான் நம்ம போட்டிருக்கிறோம். இப்போ நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூளும் சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். இதனுடைய பச்சை வாசனை போகிற வரையிலும் அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி வெங்காயம் கேரட் கூடயே நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த பச்சை வாசனை போகிற வரையிலும் நல்லா வதங்கின பிறகு தேவையான அளவு தண்ணி ஊற்றி விட்டுடலாம். நான் வந்து ஒரு 500 ml தண்ணி ஊற்றிக்கிறேன். நல்லா கொதித்து வரட்டும். இப்போது ஒரு 2 கொத்து கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக சேர்த்தி விட்டுடலாம். இப்போ பாருங்கள் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் இது வந்து ஆப்ஷனல் தான். புளிக்கரைசல் வந்து நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஊற்ற போகிறேன். நீங்கள் வந்து தேவைப்பட்டால் ஊற்றிக்கோங்க, இல்லாட்டி வேண்டாம். புளிக்கரைசல் ஊற்றும் போது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும் சாம்பார். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு புளிக்கரைசலுடைய பச்சை வாசனை நல்லா போகட்டும்.
பாருங்கள், நல்லா கொதித்து நல்லா மணம் வருது கமகமன்னு. இனி கொஞ்சம் தண்ணி ஊற்றி விட்டுடலாம். ஏன் அப்படின்னா நம்ம பொட்டுக்கடலை பவுடர் போடும்போது இனி கொஞ்சம் கட்டி ஆயிரும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பொட்டுக்கடலை பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா ஃபைனாக அரைச்சிடணும். கொரகொரப்பாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா ஃபைன் பவுடராக இருக்கணும். இப்போ இதை வந்து நம்ம வேற ஒரு பவுலுக்கு மாற்றி வேணாலும் கரைச்சி வச்சுக்கலாம் தண்ணி ஊற்றி. இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். இப்போ இது ஒரு டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மிக்சர் ஜார்லேயே தண்ணி ஊற்றி அந்த பிளேட்லேயே நம்ம கலந்து விட்டோம்னா சீக்கிரமாக கட்டிகள் இல்லாமல் கலந்துடலாம். ஸ்பூன் வச்சு பிளேட்லேயே விஸ்கே நம்ம யூஸ் பண்ண வேண்டியதில்லை. இப்படி கலந்து விட்டுட்டோம்னா கட்டியே இருக்காது. பாருங்கள், இந்த அளவுக்கு இந்த பிளேடு இருக்கிறதுனால சீக்கிரமாக கரைஞ்சி வந்துடும். இந்த அளவுக்கு வந்து கரைச்சிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம அந்த கொதிச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த சாம்பாரில் ஊற்றிடலாம். நல்லா வாசனையாக இருக்குது ஊற்றும் போது. இப்போ அந்த மிக்சர் ஜாரில் ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றி அந்த தண்ணியும் இதிலேயே ஊற்றிக்கலாம். ஏன்னா பொட்டுக்கடலை பவுடர் நம்ம சேர்த்தும் போது சாம்பார் வந்து கட்டியாயிரும். அதனால் இன்னி கொஞ்சம் ஜார்லேயே தண்ணி ஊற்றி சேர்த்திக்கலாம். நல்லா கொதித்து வரட்டும். இந்த பொட்டுக்கடலையுடைய பச்சை வாசனையெல்லாம் போகிற வரையில் நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா மணம் வருது கமகமன்னு. இப்போ மேலே வந்து ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலைகள் வந்து நம்ம தூவி விட்டுறலாம். இப்போ வந்து ஆல்மோஸ்ட் சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் அப்படின்னாலே நம்மளுக்கு இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே நம்ம இந்த சாம்பார் வந்து யூஸ் பண்ணலாம். ஸ்டூடெண்ட்ஸ் குழந்தைகளுக்கும் கூட நம்ம ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பலாம். இப்போ சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இந்த சாம்பாருக்கு வந்து சுட சுட ஒரு இட்லி வந்து நம்ம எடுத்து வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குது இல்லைங்களா? அப்படியே ஆவி பறக்கிற சாம்பார் கூட சுட சுட இட்லி வச்சு நம்ம 2 இட்லி 3 இட்லி சாப்பிட்றவங்க 5 இட்லி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த சாம்பார் வந்து நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இந்த சாம்பாருக்கு இட்லி தான் ரெடி பண்ணி வைக்கிறேன். ஊத்தப்பம் கூட வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். ஆப்பம், ஒயிட் ரைஸ்க்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். அந்தளவுக்கு வந்து டேஸ்ட் தூக்கலாக இருக்கும். இப்போ இட்லி வந்து ரெடி ஆயிடுச்சு. சுட சுட ஆவி பறக்கிற இட்லி கூட இந்த பருப்பே இல்லாத சாம்பார் ஊற்றி சாப்பிடலாம். இட்லி எடுத்து வச்சு தட்டில் அந்த இட்லி மூழ்கிற அளவுக்கு ஒரு கப்பில் வச்சு ஸ்பூன் வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். அந்த அளவுக்கு குழந்தைகளுக்கு கொடுக்கலாம் அந்த மாதிரி. இப்போது இட்லி மேலே அந்த சாம்பார் எடுத்து ஊற்றி அப்படியே சாம்பாரில் இட்லியை வச்சு தொட்டு சாப்பிட்டோம்னா இன்னும் 2 இட்லி சேர்த்து சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
பஞ்சு போல் இட்லி சூடான சாம்பார் கூட வச்சு சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபி பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.